ஆந்திர மாநிலம் ஸ்ரீகாகுளம் பகுதியைச் சேர்ந்த கணேஷ், அவருடைய வயசு வந்து 30. அவருடைய தோழி வந்து ஜோஸ்னா 26. இவங்க ரெண்டு பேரும் பெங்களூர்ல வந்து ஒரு தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்கறாங்க. இப்படிதான் காலங்கள் வந்து போய்கிட்டு இருந்துச்சு. ஆனந்தபூர் மாவட்டம் குண்டக்கல் பகுதியைச் சேர்ந்த வந்து லூயிஸோட அறிமுகம் கிடைக்குது இவங்க ரெண்டு பேத்துக்கும். லூயிஸோட வயசு வந்து 35. என்னன்னா இவங்க எல்லாமே வந்து ஒரு ஸ்டேஜ்ல வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, எப்படி ஈஸியா சம்பாதிக்கிறது அப்படின்ற விஷயம் வந்து பேசிக்கிட்டு இருக்கு. அப்ப லூயிஸ் என்ன சொல்றாருன்னா வந்து பெண்களை வைத்து ஆபாச படம் எடுத்தா வந்து நிறைய சம்பாதிக்கலாம், ஃபாரின் வெப்சைட் இருக்கு, ஸோ இதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து ஏழ்மை நிலையில் உள்ள பெண்கள் வேணும் ஸோ அப்படின்னு சொல்லி வந்து என்னன்னா இவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து மூளை செலவு செய்யறாரு. தனக்கு கால் சென்டர் ஆபீஸ் இருக்கு, அதுல இடம் இருக்கு, நைட்டு வந்து வீடியோ எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ ஜோசுவா, அந்த பெண் ஜோசுவாட்டையும் சொல்லி வந்து மைக்ரா ஸோ ஈஸியா சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி என்னன்னா அவங்க என்னன்னா வேலைக்கு ஆள் எடுக்கிற மாதிரி, அதாவது வேலைக்கு ஆள் எடுக்கிறது, ஸோ பேசுறது அவங்களுடைய பேக்ரவுண்டு, மணி பேக்ரவுண்டு, அவங்களுடைய குடும்பத்தோட தன்மை, என்ன இது வரவு செலவு எப்படி இருக்கு, அவங்க பண கஷ்டத்தால எப்படி இருக்காங்க, எல்லாத்தையும் யூஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து என்னன்னா நம்ம சொன்னா நடக்கக்கூடிய பெண்கள் எப்படி வர்றாங்க அப்படின்ற மாதிரி நல்லா ஒவ்வொருத்தவங்களா குறி வச்சு தேர்ந்தெடுத்து வந்து என்னன்னா ஏழ்மை நிலையில் உள்ள பெண்களை வந்து ஆசை வார்த்தை சொல்லி மயக்கி வந்து அவங்களுக்கு சில ஆயிரங்களை கொடுத்து அவங்கள வந்து நிர்வாண நிலையிலேயே சரி, முகம் தெரியாதவங்க சரி, பல வீடியோக்களை எடுத்து வந்து இது வந்து ஃபாரின் வெப்சைட்டுக்கெல்லாம் அனுப்புறாங்க. ஸோ இப்படி அனுப்பிச்சு வந்து அவங்க வந்து சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாங்க. இது எல்லாமே வந்து என்னன்னா ஆன்லைன் மூலமா கிரிப்டோ கரன்சி மூலயமா இவங்க வந்து சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு ஸ்டேஜ்ல வந்து இது வந்து போலீஸ்க்கு வந்து தெரிய ஆரம்பிக்குது. போலீஸ் வந்து இமிடியேட்டா அங்க வந்து சர்ச் பண்றாங்க. சர்ச் பண்ண பின்னாடி வந்து என்னன்னா பல விஷயங்கள் வந்து வெளிவருது. கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட பெண்களின் புகைப்படங்கள், வீடியோக்கள் இருக்கதா சொல்லப்படுது. இதுல வந்து பாத்தீங்கன்னா கணேசும் ஜோசுவா அந்த பெண்ணும் சேர்ந்து 16 லட்சம் சம்பாரிச்சதா சொல்லப்படுது. லூயிஸ் வந்து 11 லட்சம் சம்பாரிச்சிருக்கதா சொல்லப்படுது.